அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியமிக்க தீன்தாரிகளே, அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு கிராமவாசி வருகிறார். யா அலி உத்தலனா அஹ்லாக்கன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியினுடைய நற்குணங்களின் எண்ணிக்கை எத்தனை என்பதாக கேட்கிறார்கள். உடனே அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கிராமவாசியிடத்திலே கேட்டார்கள், ஓ கிராமவாசி அவர்களே, உங்களுக்கு சில பொருட்களை என்ன தெரியுமா என்பதாக கேட்கிறார்கள். உடனே ஆம், எனக்கு பொருட்களை என்ன தெரியும் என்பதாக கூறுகிறார்கள். உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அப்படியானால் உத்தலி மதா அத்துன்யா, உலகத்தினுடைய இன்பங்கள் எத்தனை, உலகத்தில் உள்ள பொருட்கள் எத்தனை என்பதாக எனக்கு எண்ணி காட்டுங்கள் என்பதாக சொன்ன பொழுது அவர் ஆச்சரியப்படுகிறார். உலகத்தினுடைய பொருட்களை இன்பங்களை எப்படி எண்ண முடியும், அது எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது என்று சொன்ன பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நீங்கள் தான் எண்ணிக்கை அதிகம் என்பதாக கூறுகிறீர்கள், ஆனால் குல் மதாஉத் துன்யா கலீல், நபியே நாயகமே நீங்கள் சொல்லுங்கள், உலகத்தினுடைய இன்பங்கள் உலகத்தில் உள்ள பொருட்கள் எல்லாம் மிகவும் குறைவுதான் என்பதாக கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். ஆனால் நீங்கள் உலகத்தினுடைய இன்பங்கள் அதிகம் என்பதாக கூறுகிறீர்கள். ஆனால் அல்லாஹு தஆலா நபியுடைய நற்குணத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது வ இன்னக லஅலா குலுகின் அஸீம், நபியே நாயகமே உங்களுடைய அந்த நற்குணம் என்பது மிகவும் உயர்ந்தது, அது அதிகம் அதிகம் இருக்கிறது என்பதாக அல்லாஹு தஆலா தன் தேன் திருமறையிலே சொல்லுகிறான். அப்படியானால் எண்ணிக்கையில் குறைவாக உள்ளதை உங்களால் எண்ண முடியவில்லை, நபியினுடைய நற்குணத்தினுடைய எண்ணிக்கை என்பது அது மிகவும் அதிகமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட எண்ணிக்கையை என்னிடத்தில் என்ன சொல்கிறீர்களே, என்னால் எப்படி எண்ண முடியும் என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நபியினுடைய நற்குணங்கள் அதிகம் அதிகம் இருக்கிறது. அப்படிப்பட்ட நபியுடைய நற்குணங்களை நாமும் கடைபிடிப்போம், வாழ்க்கையில் ஜெயம் பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.